ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உனக்கு ஒரு மங்கள காரியம் நடக்கப் போகிறது என மங்கள செய்தியை மிகவும் சந்தோஷமாக சொல்லி முடிக்கத்தான் உன் வராகி அம்மா கைகளில் குங்குமத்தை ஏற்றிக்கொண்டு வந்துள்ளேன். இனி நீ நினைத்ததுதான் நடக்கும். நீ ஆசைப்பட்டதெல்லாம் அப்படியே உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. தேவையில்லாமல் யாருக்காகவும் எதற்காகவும் நேரத்தை வீணாக்கி பதில் பேசவோ விவாதம் செய்யவோ வீண் வாக்குவாதங்களிலோ நீ ஈடுபட வேண்டாம். குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணாக்காமல் யார் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் என்ன சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும், அவர்கள் மனம் போல எண்ணிக்கொள்ளட்டும் என நினைத்து அவர்களை விட்டு நகர்ந்து போய்க்கொண்டே இரு. வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய் என்றால் அதற்கு முன்பாக இப்படி பல துன்பங்களும் சோதனைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் அத்தனையும் துணிவோடு எதிர்கொண்டு கடந்து வர தயாராக என் செல்லமே. இப்போதெல்லாம் நான் நித்தமும் உனக்காக பல பதிவுகளை வெளியிட்டு கொண்டுதான் இருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய பல விஷயங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் நீ கஷ்டப்படுகிறாய். ஒரு சில விஷயங்களை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நெல்லிக்காயை போல கொஞ்சம் கசப்பாகவும் தோற்பாகவும் இருக்கிறதா? ஆனால் அதை நீ பொறுமையாக சுவைத்தால் கடைசியில் இனிமையாக இருக்கிறதல்லவா? அதே போல்தான் இப்போதே உனது கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் உன் வாழ்க்கையே ஒரு இனிமையானதாக மாறிவிடும். அதிகமாக ஆசைப்படுவதும் அதிகமாக கோபப்படுவதும் தானே இருப்பதை இழப்பதற்கு காரணமாக ஆகிவிடுகிறது. கவலை கொள்ளாதே. கோபத்தில் ஏழையைப் போல சிக்கனமாயிரு. அன்பில் பணக்காரனைப் போல வாரி வழங்கக்கூடிய வள்ளலாயிரு. உன் வாழ்க்கை சிறக்கும்படி இந்த வராகியம்மா நீ எதிர்பார்த்ததை நடத்தி தரப்போகிறேன். கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை இனிமேல் நீ வருத்தப்பட்டு திருத்திக் கொள்ள முடியாது. ஆனால் அப்படி நீ பட்ட தவறுகளிலும் நீ பட்ட கஷ்டங்களிலும் உனக்கான வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு புரிதல் வந்ததல்லவா? இனிமேல் யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என உனக்குள் பல தெளிதல்களும் புரிதல்களும் வந்ததல்லவா? அதனால்தான் கடந்த காலத்தை விட இனி நீ சிறப்பாக வாழ்வதற்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன் என சொன்னேன். மற்றவர்களை பற்றி மதிப்பீடு செய்வதை முதலில் நிறுத்தி வைத்துவிடு. அப்போதுதான் மதிப்பீடு செய்யும் பார்வை வசப்படும். முரண்பாடுகள் நிறைந்திருக்கும் இந்த உலகத்தில் உனக்கான முன்னேற்றத்தை தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். நீ யாருக்கெல்லாம் நல்லது செய்ய நினைக்கிறாயோ அவர்களே கூட உன்னை கழுத்தில் கொடுவாள் கொண்டு கழுத்தறுக்க முயற்சி செய்வார்கள். என்ன நடந்தாலும் நீ மனம் தளரவோ சோர்ந்து போகவோ கூடாது. யாருக்காகவும் எதற்காகவும் உன் சக்திக்கு மீறி நீ எதையும் செலவு செய்து விடாதே. ஏனெனில் சக்திக்கு மீறி செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் உனக்கு அவமானத்தையும் கஷ்டத்தையும் மட்டும்தான் கொடுக்குமே தவிர நிச்சயம் நல்ல பலனை கொடுக்காது என் செல்லமே.
நல்லதை சிந்திக்க வைப்பவர்களை எப்போதும் அருகிலேயே வைத்துக்கொள். தொல்லைகளை சந்திக்க வைப்பவர்களை எப்போதும் தொலைவிலேயே வைத்துக்கொள். உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் உன்னை பாதுகாக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையை அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டே இருந்தால் நீ அடைந்த வழிகளையும் நீ கடந்து வந்த வழிகளும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை தரும். எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி வந்துவிட்ட உனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை என் செல்லமே. இனிதான் உன் வாழ்வில் நான் பல வசந்தங்களை தரப்போகிறேன். நீ வெற்றி பெற வேண்டுமானால் மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கவனமாய் கேள். ஆனால் அதே நேரத்தில் நீ பேசக்கூடியது என்பது குறைவாகவே இருக்கட்டும். செயல்களுக்கு நிறைய நேரத்தை ஒதுக்கி அளவாய் பேசி வெற்றி பெறுவதற்கான வேலைகளை எல்லாம் பார். உன்னுடைய கஷ்ட காலத்திலும் நீ யாருடன் நட்பு தொடர்ந்து வைத்திருக்கிறாயோ அவர்கள் மீது உன்னுடைய நம்பிக்கை இருந்தால் போதும். துன்ப காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நிச்சயம் நல்லவர்களாய் மட்டும்தான் இருப்பார்கள். கோபமாக இருப்பதென்பது மனிதர்களின் தவறுகளை நீயே தண்டிப்பதற்கு பதிலாக உனக்கு நீ தண்டனை கொடுத்து கொள்வது போலதான். ஆம் என் செல்லமே, மற்றவர் ஒருவர் தவறு செய்து விட்டார் என நீ கோபப்படுகிறாய். ஆனால் அப்படி நீ கோபப்படுவதென்பது உனது செயல்தானே. அந்த செயலால் மிஞ்சி மிஞ்சி மற்றவங்களுக்கு என்ன நடந்துட போகுது? நீ கோபப்பட்டா அவங்க ஒரு சில நொடிகள் தலை குனிஞ்சு நிக்கலாம், அல்லது வருத்தப்படலாம், அல்லது கண்கள்ல கண்ணீர் விட்டு கலங்கலாம். அவ்வளவுதானே தவிர நீ கத்துவதாலும் கோபப்படுறதாலையும் உன் உடம்பு கெட்டு போகுது இல்லையா? அது மட்டும் இல்லாம அது ஒரு சில நிமிடங்கள் அல்ல, ஒரு சில மணி நேரம் வரைக்குமே உன் மனசுல பாரமாகவும் இருக்குது இல்லையா? அப்படிப்பட்ட கோபத்தை நீ ஏன் சுமந்து கொள்ள வேண்டும்? இந்த வராகியம்மா நான் சொல்றேன், மற்றவங்க செஞ்ச தவறுக்கு உனக்கு நீயே தண்டனை கொடுத்து தண்டிச்சுக்காத. எல்லா நேரங்களிலும் எல்லாமே சரியாக நடக்கணும்னு எதிர்பார்க்காத. கொஞ்சம் முன்ன பின்ன நடந்தாலும் கூட அனுசரித்து போக கற்றுக்கொள் செல்லமே. வாழ்க்கையில எப்போதும் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீ செய்யக்கூடிய வேலைகளை சரியாய் செய்யப்பார். மற்றவங்க தவறா செஞ்சாலும் அதை பொறுத்து கொண்டும் அவர்கள் மீண்டும் அந்த தவறை செய்யாமலும் சரி செய்வதற்கு என்ன செய்யணுமோ அதுக்குண்டான வேலைகளை பார்க்கணுமே தவிர கோபப்படுவது எதற்கும் முடிவாக இருக்காதல்லவா? நீ கோபப்படுறது மூலமாக ஒரு சில நிமிடங்கள் வேண்டுமானால் அவர்கள் திருந்துவது போல உனக்கு தெரியலாம். ஆனால் மீண்டும் அதே தவறு நடக்காதுன்னு உன்னால உறுதியா சொல்ல முடியாது. இந்த உலகில் எப்போதும் நிரந்தரமாய் நிலைத்திருப்பது அன்பும் பண்பும் பாசமும் தான். நீயும் அப்படிப்பட்ட அன்பையும் பாசத்தையும் எல்லா மனிதர்களுக்கும் கொடு. நீ நல்ல பிள்ளைதான், நல்லவனா இருக்கிறங்கிறது நல்லதுதான். ஆனா நல்லது கெட்டது தெரியாத பிள்ளையா இருந்தீனா உன்னை அப்பாவி ஏமாளின்னு சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
அப்படி நீ இருக்கக்கூடாது என் செல்லமே. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் உனக்கு நல்லது நினைச்சு நல்லது செய்வாங்க, அல்லது யார் உனக்கு நல்லது செய்யறது போல நடிச்சு உன் பின்னால கெட்டது செய்வாங்கன்னு எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொள். நீ அப்படி எல்லாவற்றையும் பிரித்தறிந்து புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக இருந்தாலே நீ ஒருபோதும் ஏமாற மாட்டாய் என் செல்லமே. நீ எளிமையோடு இருப்பதென்பது ஒரு வகை செல்வம்தான், பொறுமையோடு இருப்பதென்பது ஒரு வகை ஆயுதம்தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன இன்பங்களையெல்லாம் துறக்கும் மனிதன் கடைசியில பேரின்பங்களை பெற்று சந்தோஷமாய் வாழ்வான். நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் மனசுல நீ எதுக்காக ஆசைப்படுறியோ, உன் வாழ்க்கையில எது கிடைக்கல நீ வருத்தப்படுறியோ, அது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ விரும்புவதை நீயே வேணாம்னு வெறுக்கும்படியும், நீ வெறுக்கக்கூடிய விஷயம் முதல்ல உன்னை தேடி வந்து சேர்ந்து அதுக்கப்புறம் நீ அதை நேசிக்கும்படியும் கூட இந்த வாழ்க்கையில உனக்கு பல விசித்திரமான விஷயங்கள் நடக்கும். விரும்புவதையே வெறுப்பதும் வெறுப்பதையே மீண்டும் நேசிப்பதும் நடக்கக்கூடியதுதானே மனித வாழ்க்கை. இந்த வாழ்க்கை எப்போதும் நேர்மையா இருக்கிறவங்களை அழுக வைக்கதான் செய்யும். ஆனா நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுபவர்களை ரொம்ப நாள் நிம்மதியா வாழ விடாது என் செல்லமே. அவனுக்கு தண்டனையும் கிடைக்கும், நேர்மையா வாழக்கூடிய உனக்கு நன்மையும் நடக்கும். அத்தனையையும் செய்து தர தயாராக தானே இந்த வராகியம்மா நான் இருக்கிறேன். அளவுங்கிறது உப்புக்கு மட்டும் கிடையாது, சில உறவுகளுக்கும் கூட தான். எப்போதுமே உறவுகளிடம் நீ அளவோடு, அன்போடு, பண்போடு, பாசத்தோடு, ஒரு நிதானத்தோட நடந்துக்கோ. ஏன்னா யார் எப்படி எப்போது வேண்டுமானாலும் பேசுவார்கள், எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறியும் விடுவார்கள். நடிக்க தெரிந்தவனெல்லாம் இந்த உலகத்தில் நல்லவனா இருப்பான், உள்ளதை சொல்பவனெல்லாம் இந்த உலகில் கெட்டவனாக மட்டும்தான் இருப்பான் என்பதை புரிந்து கொண்டு நீயும் உன் வாழ்க்கைக்குண்டான விஷயங்களை சரியாய் கவனமாய் செய்ய பழகு. ஜெய் வராகி.